செந்தமிழே பழந்தமிழே என் தாய்மொழியே, அருந்தமிழே முத்தமிழே உலக முதற் மொழியே, வீரம் உனதன்றோ அறிவு உனதன்றோ இனிமை உனதன்றோ, உலகில் தோன்றிய மூத்த குடியும் உனதன்றோ, அதற்கு சான்றோ என் தாய்மடி கீழடியோ. அக்குடியில் பிறந்த நான் என் தாய்மொழியாம் செந்தமிழில் பேசுவதில் பெருமை கொண்டு இணையம் வழியே என் உரையினை செவிசாய்த்து கேட்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் லோகஶ்ரீ. நான் இன்று உங்களிடம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு கல்வி அதை விடேல். காணும் பொருள் யாதென அறியவும், காணும் பொருள் யாதென அறியவும், கண்ட செய்தியினை சூழ் ஆராய்ந்து நோக்கவும் கல்வி அறிவு வேண்டும். அது செழுமையாய் இந்நாட்டிற்கு பயன்பட வேண்டும். ஏட்டு புத்தகத்தில் காணப்படுவது மட்டும் கல்வி அல்ல, எட்டா அறிவை ஆராய்ந்து நோக்குவதும் கல்விதான். பகுத்தறிவு பெறுவது மட்டும் கல்வி அல்ல, பட்டய படிப்பை உபயோகப்படுத்துவதும் கல்விதான். மனப்பாடம் செய்வது கல்வி அல்ல, மனப்பாங்கை வழி நடத்துவதே கல்வி. பணம் தீட்ட பயன்படுவது கல்வி அல்ல, புத்தியை தீட்ட உதவுவதே கல்வி. ஆம், புத்தியை தீட்ட உதவுவதே கல்வி. களம் காணும் நம்மை போல் இளையவர் அகிலத்தையும் கையாள வேண்டும், விண்வெளியையும் கையாள வேண்டும். ஆம், விண்வெளியையும் கையாள வேண்டும். நவீனத்தையும் பழகிட வேண்டும், அரசியலையும் ஆராய்ந்திட வேண்டும், அரசியலையும் ஆராய்ந்திட வேண்டும். பாட புத்தகத்தை படித்து கணினியை தட்டும் மூடர்களாய் மட்டும் அல்லாமல் அநியாயத்தை தட்டி கேட்கும் முண்டாசு கவியாய் மாற வேண்டும். ஆம், நாம் அனைவரும் முண்டாசு கவியாய் மாற வேண்டும். தட்டி கேட்கும் முண்டாசு கவியாய் இருக்க வேண்டுமானில் கல்வி அறிவை கையில் எடுத்து நிலத்தையும் உழுதிட வேண்டும், நிலத்தையும் உழுதிட வேண்டும், நம் அகிலத்தையும் உழுதிட வேண்டும். நல் தலைவனாய் நாளை நாம் உருவாக கல்வி அதை கைவிடேல், கல்வியதை கைவிடேல். நினைவில் கொள்வோம், இன்றைய இளைஞர்களாகிய நாம் நாளைய தலைவர்கள். நாளைய தலைவர்கள் கல்வியறிவை பெற்ற பகுத்தறிவாளர்களாய் இருக்க வேண்டுமானில் கல்வியை கைவிடேல். நன்றி, வணக்கம்.